எண்ணிலடங்காத ஆத்துமாக்களை பரலோகத்தில் சேர்ப்பித்தவரான புனித அந்தோணியார். அந்நாட்களில் பிரான்ஸ் நாட்டில் கிறிஸ்தவர்களில் பலர் திருமறைக்கு எதிராக தப்பறைகளை பரப்பி வந்தனர். இதில் சில ஆயர்களும் குருக்களும் உடந்தையாக இருந்தனர் என தெரிய வந்தது. அவர்களில் போர்ஜஸ் நகரின் ஆயர் சைமன் தே சல்லி என்பவர் முக்கியமானவர். அங்கு மறுமலர்ச்சியை ஏற்படுத்த போர்ஜஸ் நகரில் ஒரு மாநாடு கூடப்பட்டது. அதில் பங்கெடுக்க வெளியூரிலிருந்து பல ஆயர்களும் குருக்களும் மடத்து மேலாளர்களும் வந்திருந்தனர். திருத்தந்தை தனிப்பட்ட தூதர் ஒருவர் மாநாட்டுக்கு தலைமை வகித்தார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த இக்கூட்டத்துக்கு ஆலோசகராக அந்தோணியார் உள்ளூர் ஆயர் அவர்களால் நியமிக்கப்பட்டார். மாநாட்டில் அந்தோணியார் வழக்கம் போல நாவன்மையோடு மிகவும் ஆணித்தரமாக பேசினார். இந்த பிரிவினைக்கு காரணமாயிருந்த ஆயரையும் எவ்வித அச்சமுமின்றி தைரியமாகவும் வன்மையாகவும் கண்டித்தார். போர்ஜஸ் ஆயரை பார்த்து, விழுங்க வரும் ஓநாய்களை விரட்டி ஓட்டி ஆடுகளை மீட்கத் தவறிய ஆயருக்கு ஐயோ கேடு, தன் ஆடுகளை நெரித்து கொல்ல பார்க்கும் நன்றி கெட்ட மேய்ப்பனுக்கு ஐயோ கேடு என்று மிக கோபமுடன் வெளிப்படையாக ஆயரை கண்டித்து பேசினார். இவ்வாறு ஆயர் என்று கூட பார்க்காமல் குற்றங்குறைகளை எடுத்து கூறுவதில் உறுதியாக இருந்தார். ஆயரோ அந்தோணியார் மீது வெறுப்பு காட்டாமல் தனது குற்றங்களை உணர்ந்தவராய் அவரிடம் பாவ மன்னிப்பு பெற்றார். கடவுளிடமும் அந்தோணியாரிடமும் சமாதானம் செய்து கொண்டு மட்டுமல்லாமல் பிரிவினைக்காரர்களையும் கண்டித்து ஆன்மீக மறுமலர்ச்சி காண்பதில் உண்மையுடன் உழைக்க ஆரம்பித்தார். இந்த போர்ஜஸ் நகரில் அந்தோணியார் பல ஆச்சரியங்களை செய்ய இறைவன் சித்தமானார். கில்லாடு என்னும் ஒரு யூதன் ஒருவன் இருந்தான். இவன் நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என்பதை நம்பவில்லை. நற்கருணையில் இயேசு இருக்கிறார் என்பதை நிரூபித்து காட்டும்படி அந்தோணியாரிடம் சபதம் செய்தான். அந்தோணியாரும் இதற்கு ஒப்புக்கொண்டார். அவன் தனது கழுதையை இரண்டு நாள் பட்டினி போடுவதாகவும் மூன்றாவது நாள் அதற்கு பிடித்தமான கொள்ளு உணவை வைப்பான். நீர் அந்த நேரம் நற்கருணையை எடுத்து வர வேண்டும். என் குதிரை கொள்ளை தின்றால் நீர் விட்டுவிட வேண்டும் இந்த இறைவனை போதிப்பதை, அல்லது இந்த நற்கருணையை என் குதிரை வணங்கினால் நான் இந்த கத்தோலிக்க மதத்தில் என் குடும்பத்தோடு சேர்வேன் என்று சபதம் செய்தான். இரண்டு நாள் குதிரை பட்டினி போடப்பட்டது. அந்தோணியார் இரண்டு நாட்கள் மிகுந்த பக்தியோடு ஜெப தவங்களில் ஈடுபட்டார். சொல்லியபடியே மூன்றாவது நாள் திருப்பலி நிறைவேற்றி நற்கருணையை எடுத்து பவனியாக வந்தார். அந்த வீதியில் அவர் வந்து நின்றதும் கழுதையும் கொண்டு வரப்பட்டது. கழுதைக்கு பிடித்த கொள்ளு உணவாக அங்கு வைக்கப்பட்டது. ஆனால் கழுதையோ கொள்ளு உணவை சாப்பிடாமல் அந்தோணியார் ஏந்தி வந்த நற்கருணையின் முன் வந்து முழந்தாள் படியிட்டது.
அந்தோணியார் மக்கள் அனைவரையும் அமைதியாக இருக்கச் சொல்லி கழுதையை நோக்கி, நான் எவ்வளவு தகுதியற்றவனாக இருந்தாலும் என் கையில் இருக்கும் உன்னை உண்டாக்கியவர் பெரியவர். அவர் பெயரால் கட்டளையிடுகிறேன். உடனே நீ இங்கு வந்து உன் கர்த்தர் முன் விழுந்து அவரை வணங்கி ஆராதிப்பாயாக. உனது இந்த சாட்சியத்தை கொண்டு இந்த நற்கருணையில் இருக்கும் இயேசுவுக்கு எல்லா படைப்புகளும் அடக்கம் என்பதை இவர்கள் எல்லோரும் நம்புவார்களாக என்று கம்பீரமாக மொழிந்தார். அந்த கழுதை இதை கேட்டு உணவை கண்டுகொள்ளவில்லை. அந்தோணியார் பக்கம் திரும்பி நற்கருணை முன் மண்டியிட்டு தலை தாழ்த்தியது. இந்த அருஞ்செயலை பார்த்த மக்கள் அனைவரும் ஆனந்த வெள்ளத்தில் மிதந்தனர். பலர் கிறிஸ்தவ மறைகளை நம்பி திரு அவையில் இணைந்தனர். இந்த யூதனும் தனது குடும்பத்தோடு இந்த மறை சாட்சியை அனைவரிடமும் போதித்து வந்தான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு இந்த கோயில் புதிக்க புதுப்பிக்கப்படும் போது நடு பீடத்துக்கு அடியில் புதைக்கப்பட்டிருந்த கற்பலகை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் கழுதை நற்கருணை முன்பு மண்டியிட்டு ஆராதனை புரியும் காட்சி செதுக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சி தளர்ச்சியுற்ற கிரு திரு அவையில் இணைவதற்கும் அவர்கள் இறைவனின் சத்தியத்தை நம்புவதற்கும் உறுதுணையாக இருந்தது. அற்புதங்களை கண்டாதலன்றி காணாமல் விசுவசிப்பவனே பேறு பெற்றவன். சிந்தனைக்கு விலங்கே ஆண்டவரை தரிசித்தது என்னும் இந்த செய்தியை கேட்ட நாம் இறைவன் மேல் விசுவாசம் கொண்டு தொடர்ந்து ப பயணிக்க நம் அந்தோணியாரை முன்மாதிரியாய் நம் வாழ்வில் கொள்வோம். பயணத்தை தொடர்வோம். ஆமென்.